குட்டீஸ் கப் எடுக்கிறதுக்கு ரெடியா ரெனிக்கா வைங்க கப் வச்சுருங்க வெரி குட் வாங்க இந்த பக்கம் கிருதி கப் வைங்க அது பக்கத்துலேயே வைங்க கேப் இல்லாமல் பக்கத்தில் வைங்க பக்கத்தில் வைங்க கீழே வச்சிருங்க ஆ இந்த பக்கம் வந்துடுங்க ஆறு வாங்க அது பக்கத்திலே வையுங்க வெரி குட் வந்துடுங்க கையால் வாங்க பக்கத்தில் வைங்க அந்த கப் பக்கத்துலேயே வைங்க வெரி குட் வந்துருங்க தர்மியா வாங்க கப் பக்கத்தில் கீழே வைங்க கீழே வைங்க ஆ வெரி குட் வந்துருங்க யோகேஷ் வாங்க மேலே வைங்க மேலே வைங்க அந்த கப்பு மேலே வைங்க ரெண்டு கப்புக்கும் மேலே வைங்க ரெண்டு கப்புக்கும் நடுவில் வைங்க ஆ வெரி குட் வந்துடுங்க நித்யா வைங்க மேலே வையுங்க அதேமாரி வெரி குட் வாங்க ஏழனி வாங்க வைங்க அந்த கப்பு மேலே வைங்க இந்த பக்கம் வைங்க வெரி குட் வந்துடுங்க போங்க அந்த பக்கம் வந்துடுங்க சுஷ்மிதா வாங்க இன்னொரு நடுவில் ஒரு கப்பு வைக்கணும் வைங்க அங்கே நடுவில் வைங்க அங்கே கீழே வைங்க அது மேலேயே வெரி குட் வந்துருங்க சம்யூத்தா வாங்க மேலே வைங்க கப்பு மேலே வைங்க வெரி குட் சம்தரா வாங்க Very good. Ini lah bangga. Very good. Diksi kaya bangga. Ini kaya nggak? Kapan malam ini Karita ini Very good. Sidarth bangga. Very good. Ning bangga. Kadiraman, ini nggak karita? வெரி குட் கப் கரெக்ட் அடிச்சாயா வெரி குட் Clap பண்ணுங்க